Vellore மாவட்டம் ஒடுக்கத்தூரை அடுத்த தோளப்பள்ளி கிராமத்தில் ஆண்டுதோறும் வைகாசி மாதம் முதல் வாரத்தில் கெங்கையம்மன் கோவில் திருவிழா விமரிசையாக நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு திருவிழா நடத்துவது குறித்து கடந்த வாரம் கூட்டம் நடந்தது. அப்போது ஒரு தரப்பினர் நாங்கள் தான் திருவிழா நடத்துவோம் என்றதால் அவர்களுக்கும் கடந்த 50 ஆண்டுகளாக திருவிழாவை நடத்தி வந்த மற்றொரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் கடந்த வாரம் நடக்க இருந்த கெங்கையம்மன் திருவிழா ரத்து செய்யப்பட்டது. பின்னர் வருவாய் கோட்டாட்சியர் கவிதா, தாசில்தார் வேண்டா, வேப்பங்குப்பம் இன்ஸ்பெக்டர் நாகராஜன் ஆகியோர் தலைமையில் நடந்த அமைதி கூட்டத்தில் உடன்பாடு ஏற்படாததால் திருவிழா நடத்துவது தொடர்பாக சென்னை ஐகோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. மனுவை விசாரித்த நீதிபதிகள் இரு தரப்பினரும் ஒன்று சேர்ந்து திருவிழா நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டனர். அதன் பேரில் நேற்று முன்தினம் அம்மனுக்கு கூழ்வார்த்தலும் இரவு புஷ்ப பல்லக்கில் அம்மன் வீதி உலாவும் நடைபெற்றது. தொடர்ந்து நேற்று காலை 6 மணி அளவில் மேளதாளத்துடன் அம்மன் சிரசு ஊர்வலமாக பக்தர்கள் வெள்ளத்தில் எடுத்து செல்லப்பட்டு கோவிலில் உள்ள அம்மன் உடலில் பொருத்தப்பட்டது. காலை 10 மணி அளவில் கண் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது ஏராளமான பக்தர்கள் குழந்தை வரம் வேண்டியும் திருமணம் வேண்டியும் ஆடு கோழிகளை பலியிட்டு தங்கள் நேர்த்தி கடனை செலுத்தினர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றாக பக்தர்களுக்கு கறி விருந்து நடந்தது. இதில் சுமார் 1 டன் ஆடு, 1 டன் கோழிக்கறி மற்றும் பாயாசத்துடன் பக்தர்களுக்கு விருந்து பரிமாறப்பட்டது. இதில் தோளப்பள்ளியை சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து சுமார் 5000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவையொட்டி வேப்பங்குப்பம் இன்ஸ்பெக்டர் நாகராஜன் தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.